1800ஆம் ஆண்டுகளில் வட இந்தியாவில் பல பழங்குடி மக்கள் கொள்ளையடிப்பதை வழக்கமா வச்சிருந்தாங்க. தீரன் படத்துல நம்ம பார்த்த மாதிரி ரொம்ப குறைவான மக்கள் தொகையை கொண்ட கூட்டமா இவங்க வாழ்ந்து பல்வேறு குழுக்களா இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தின் தலைவன் தான் தக்பெக்ராம். இது ரொம்ப பழைய கதை தான். பெருசா துப்பாக்கி, ஷார்ப்பு கத்தின்னு எதுவும் இல்லாத காலத்திலேயே கிட்டத்தட்ட 900 பேரை கொலை செஞ்சிருக்காப்ல நம்ம தக்பெக்ராம். இவரு நம்ம நம்பியாருக்கும் நம்பியார். இங்கிலீஷ்ல இப்ப ரொம்ப பிரபலமாக இருக்கிற வார்த்தை தக் லைஃப். இது இந்தியில உள்ள தாக் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. இதுக்கு அர்த்தம் ஒரே மாதிரியான திட்டமிடப்பட்ட கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்களை செய்யும் கூட்டத்தோட பேர். இப்படி பல கூட்டங்கள் வட இந்தியாவுல இருந்திருக்கு. இப்படியாக வட இந்தியாவுல பிரிட்டிஷ் ஆட்சியை பிடிக்கும் காலத்துல இருந்த பகுதி தான் ஓத். இப்போ இருக்கிற அயோத்தியா பகுதியை மையமாக கொண்ட செயல்பட்ட சாம்ராஜ்யம் தான் ஓத்னு அழைக்கப்படுது. இந்த சாம்ராஜ்யத்தின் ராஜாவா இருந்தவர் தான் தக்பெக்ராம். இவர் பேருக்கு முன்னாடி வந்த தக்குங்கிற பெயரு அவர் தக்கீஸ்னு சொல்லப்படுற கொலை கொள்ளை செய்யும் கும்பல்களின் தலைவர்களுக்கு எல்லாம் தலைவனா இருந்ததால தான் அவனுக்கு அப்படி ஒரு பேர் வந்திருக்கு. இவரை பத்தி பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சேர்ந்த ஜேம்ஸ் போட்டான்கிற ஆய்வாளர் அதிகமா எழுதியிருக்காரு. இவரால தான் இந்த கொள்ளை கூட்டத்தோட தலைமை செஞ்ச கொலையெல்லாம் தெரிய வந்திருக்கு. இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் காளியின் பக்தர்கள் போல. இவங்க தங்களோட கடவுளுக்காக பலி கொடுக்கறதுக்காகத்தான் மனுஷங்களை கொலை செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி பலி கொடுப்பது அவங்களோட மத கடமையா நினைச்சிருக்காங்க. இப்படி பலி கொடுத்தாதான் காளி திருப்தி அடைவாள்னு நினைச்சு அவங்க எல்லாரும் அந்த கொலையை செஞ்சு வந்திருக்காங்க. இவங்க என்னைக்குமே காசுக்காகவோ அல்லது மற்ற விஷயங்களுக்காகவும் உயிரை கொல்ல மாட்டாங்க. அவங்களோட மதத்தின் பெயரால மட்டுமே கடவுளுக்கு பலி கொடுப்பாங்களாம். அதுவும் அவங்களோட கூட்டத்தை தவிர அந்த பகுதிக்கு புதுசா வர ஆளுங்களை புடிச்சு பலி கொடுப்பாங்களாம். இதனால உயிருக்கு பயந்து டெல்லியிலிருந்து வெளியூர்களுக்கு போய் வணிகம் செய்யும் எந்த வியாபாரியும் அவங்க இருக்க பகுதி வழியா மற்ற ஊர்களுக்கு போக மாட்டாங்களாம். சுத்தி தான் போயிட்டு இருந்தாங்களாம். இவங்க கொலை செய்யறதுக்குன்னு தனியா ஒரு யுக்தி இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இவங்க இப்படியான கொலைகளை செய்யறாங்கன்னு வெளி உலகுக்கு தெரிய வந்த கதையே ரொம்ப பயங்கரமா இருக்கும். 1800கள்ல இவங்க இருக்கும் பகுதி வழியா போற வணிகர்கள், சுற்றுலா பயணிகள், காவலர்கள், ஏன் அந்த காலத்துல வண்டி கட்டி பயணம் போறவங்கன்னு எல்லாரோட வண்டிகளும் காணாம போயிருக்கு. இவங்க எல்லாம் எங்க போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னுலாம் யாருக்கும் தெரியாது. பல காவலர்கள் இது குறித்து விசாரிக்கிறேன்னு அந்த ஊருக்குள்ள போயிட்டு அவங்களும் ஊர் திரும்பல. அப்போதான் இந்த கேஸ் குறித்து விசாரிக்க பிரிட்டிஷ் அரசாங்கத்துல கேப்டன் வில்லியம் ஸ்லீமன்கிறவர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் தான் முதன் முதல்ல இந்த ஊர் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுல இருந்தாலும் இங்கு ஒரு ரகசிய ராஜாங்கமே நடந்து வருவதாகவும் அதற்கு தக்பெக்ராம் தான் ராஜான்னு அவருக்கு கீழே உள்ள 200 பேர் சேர்ந்துதான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாரு. பின்னாடி தக் பெக்ரானை கைது செய்ய அந்த அதிகாரி அவங்க எல்லாரும் ஊர்ல இருந்து வெளியே வரும் சமயம் பார்த்து டெல்லி ஜபல்பூர் பகுதியில 10 பொறிகளை வச்சிருக்காரு. அதுல எதுலையுமே அவர் சிக்கலை போல.
அவனை அரெஸ்ட் பண்ண பல திட்டங்கள் போடப்படும். ஆனா அத்திட்டத்திலிருந்து தக்பெக்ராம் தப்பிச்சு விடுவான். இந்த நிலையில தான் 1840வது வருஷம் தக்பெக்ரானின் 75வது வயசுல பிரிட்டிஷ் போலீசார் அவனை பிடிக்க வச்ச ஒரு பொறியில தக்பெக்ராம் மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் கைது செய்யப்பட்டிருக்கான். அவன் செஞ்ச கொலை சம்பவங்கள் குறித்து விசாரணை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட தக்பெக்ராம் கைது செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் ஆன அப்புறம் தான் அவங்க எப்படி கொலைகள் செய்யறாங்கன்னு முழுமையா தெரிய வந்திருக்கு. அவங்க ஊருக்குள்ள வரும் வணிகர்களை கண்காணிப்பதற்காக ஒரு குள்ள நரியை வளர்த்திருக்காங்க. அந்த நரி ஊருக்குள்ள புதுசா யாராச்சும் மனுஷங்க வந்தா ஊருக்கு வெளியே இருந்து வித்தியாசமா சத்தம் எழுப்புமா. இந்த சத்தம் தான் அவங்களுக்கு சிக்னல். ஊருக்குள்ள எல்லாரும் அவங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த சிக்னல் கிடைச்சிட்டா அவங்க எல்லாரும் உடனடியா அவங்களோட கடவுளுக்கு பலி கொடுக்க ரெடி ஆகிடுவாங்களாம். அவங்க கொலைக்காக யூஸ் பண்றது பயன்படுத்துறது வெறும் மஞ்சள் நிற துணிதான் போல. இந்த துணியில ஒரு குறிப்பிட்ட முத்திரை பொறிக்கப்பட்டிருக்குமா. ஊருக்குள்ள புதிய ஆட்கள் வரப்பெல்லாம் அந்த நரி வித்தியாசமா சத்தமிடுமா. இந்த சிக்னல் கிடைச்சதும் தக்பெக்ராம் மஞ்சள் நிற துணியோட மனித வேட்டைக்கு தயாராகிடுவானா. வெளியிருந்து வரும் நபர் ஊருக்குள்ள நுழைஞ்சதும் அவரை மத்தவங்க ஃபாலோ பண்றதெல்லாம் சாதாரணமா நடக்கிறதுன்னு அந்த வியாபாரிக்கு தெரியும். ஆனா அவரை சுத்தி உள்ள அனைவரும் அவரை கொலை செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. அந்த நபர் குறிப்பிட்ட பகுதிக்கு வரும்போது அவரை சுத்தி வளைச்சு பிடிச்சு வச்சிருவாங்களாம். சுத்தி வளைச்சு பின்னாடி அவருக்கு தப்பிக்க எந்த வழியும் இல்லாத ஒரு இடத்துல தான் அடைச்சு வைப்பாங்களாம். அதுக்கப்புறம் அந்த நபரை மத்த எல்லாரும் சேர்ந்து அவரோட கை மற்றும் கால்களை கட்டி குப்புற படுக்க வச்சிருவாங்களாம். அப்போ தக்பெக்ராம் வந்து அந்த நபரின் மேல ஏறி உட்கார்ந்து அவங்களோட கழுத்துல அந்த உருவம் பொறிச்ச மஞ்சள் துணியை கட்டி நெரிச்சு கொன்னு விடுவானா. அதுக்கப்புறம் அவங்களோட உடலை ஒரு கிணத்துல வீசிடுவாங்க போல. இதுதான் அவங்களோட வழக்கமா இருந்திருக்கு. இது கேள்விப்பட்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் அதிர்ந்து போயிடுச்சான். இது வரைக்கும் எத்தனை பேரை கொலை செஞ்சிருப்பீங்கன்னு ஒரு ஆய்வு செஞ்சு வெளியே வரப்போ அந்த ஆய்வு அத்தனை பேரையும் அதிர வச்சிடுச்சான். கிட்டத்தட்ட 931 பேரை அவங்க கொலை செஞ்சிருக்காங்கன்னு மதிப்பிடப்படுது. இது உலகையே அதிர வைக்கிற அளவுக்கான செய்தி. ஒரே ஆள் 931 பேரை எப்படி கொலை செஞ்சான்னு யோசிச்சு பலரது ரத்தத்தை இந்த நிகழ்ச்சி உறைய வச்சிருச்சான். ஆனா தக்பெக்ராம் 125 கொலைகளை தான் தான் செஞ்சதா ஒத்துக்கிட்டாரு. ஆனா அந்த பகுதியில அவரை தவிர வேற யாருக்கும் கொலை செய்ய உரிமை கிடையாது. அவர் அவரிடம் இருக்கும் மஞ்சள் துணியை பயன்படுத்தி கொலை செஞ்சா மட்டுமே அது கடவுளுக்கு பலியாக கருதப்படுமா. மத்த வகையில எப்படி கொலை நடந்தாலும் அது பாவமாக கருதப்படும்னு அந்த ஊர் மக்கள் நினைச்சிருக்காங்க. இதனால அந்த எல்லா கொலையையும் அவர் தான் செஞ்சிருப்பார்னு நம்ம உறுதியா சொல்லலாம். அதுக்கு மூட நம்பிக்கையில நடந்த தொடர் கொலைகள் எல்லாம் இந்தியாவுல இருக்கிற மோசமான சூழலை தான் வெளிச்சம் போட்டு காட்டுது. பிரிட்டிஷ் காலத்தில் நடந்திருந்தாலும் இந்த கொலைகள் ரொம்ப முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது. இந்திய சீரியல் கில்லர்கள்லயே தக்பெக்ராம் ரொம்ப வித்தியாசமான ஆள்.